ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு 10 மாசம், ஒரு பட்டதாரி உருவாகிறதுக்கு 3 வருஷம், ஒரு இன்ஜினியரோ டாக்டரோ உருவாகிறதுக்கு 4-5 வருஷம். ஆனா ஒரு தலைவன் உருவாகிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுது.
இந்த நம்ம டிவிகே அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் நினச்சாத்த ரொம்ப கவலையாக இருக்குது. உங்கள் தலைவரே பேசுனதே ஒழுங்காக இது பண்ண மாட்டார். அதுக்குள்ளே எங்கள் அண்ணனை சொல்ல வேண்டிய seeman வந்து முன்னாடி ஒரு மாதிரி விஜய் வா வான்னு. ஆமாம், அவர் பெரிய இவர் கப்பலோட்டிய தமிழன், வஉசி சிதம்பரம் பிள்ளை. இவரை போய் நாங்கள் வா வா வான்னு சொல்லி அப்படியே பிடிச்சி இழுக்கிறோம். ஒன்றுமே தெரியாத தற்கொலை கூட்டத்தை வச்சுக்கிட்டு நாங்கள் எதுக்கு வா வான்னு சொல்ல போகிறோம்? நீ கொள்கையோட வந்தால் வா, வராட்டி போ. உன்னோட கொள்கை இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கிற போகிறோம், கொள்கை இல்லைன்னா விரட்டி அடிக்க போகிறோம். இதில் என்ன இருக்குது? நாங்களும் உங்களை வா வான்னு சொல்கிறோம். உங்கள் தலைவர் விஜய் வந்து படத்தில் வந்து ஒரு 10 பேர்த்த தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி காட்சி வச்சா நீங்கள் கத்தலாம், தளபதி தளபதி அப்படின்னு.
தளபதி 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 தளபதி.
என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 தளபதி. டேய் அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேக்குது. எதுக்குடா வந்திய? TVK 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 TVK. டேய் டிவிக்கே வாடா இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய.
உங்கள் தலைவர் வந்து படத்தில் வந்து மக்களுக்காக போராடும் போது கத்தலாம் நீங்கள் தளபதி தளபதி அப்படின்னு. உங்கள் தலைவர் விஜய் வந்து மக்களுக்காக அந்த படத்தில் நடிக்கும்போது நீங்கள் கத்துறது, அதாவது அவர் மேலே உள்ள ஈர்ப்புனால நீங்கள் கத்துறீங்க, சரிங்களா? ஆனால் கள அரசியல், நில அரசியல், இன அரசியல் நம்ம இங்கே பண்ணணும். தமிழ்நாட்டில் தமிழன் ஆளணும். சரி, நீங்கள் சென்னையில் பிறந்துட்டீங்க, நாங்கள் தெலுங்குன்னு சொன்னோம். ஆனால் அம்மா அப்பாவும் தெலுங்கர் சமுதாயத்தை சார்ந்தவங்க, நீங்கள் அவங்களுக்கு பிறந்த நீங்களும் தெலுங்கராக தான் இருக்க முடியும், சரிங்களா? ஆனால் நீங்கள் சென்னையில் பிறந்துட்டீங்கன்ற வச்சு நாங்கள் உங்களை தமிழனா ஏற்றுக்கிட்டு உங்கள் தம்பிங்க வந்து உங்கள் பின்னாடி வர்றாங்க. அதாவது எதை வச்சுக்கிட்டு? சினிமா மோகத்தினால நீங்கள் அடிக்கிற தண்ணி, சிகரெட்டு, அடிதடி இதை பார்த்து மயங்கி தான் இந்த இளைஞர் சமுதாயம் வந்து உங்கள் பின்னாடி வருது. இதான் 100க்கு 100% உண்மை. ஒரு ஹீரோ ஒரு 10 பேர்த்த அடிச்சா ஹீரோ ஆக முடியாது, சரிங்களா? ஒரு ஹீரோ களத்தில் நின்று அதிமுகவை எதுக்கணும், டிஎம்கேவே எதுக்குறோம், காங்கிரஸை சுற்றி சுற்றி அடிக்கிறோம், பிஜேபியை பறக்க விட்டு அடிக்கிறோம், சரிங்களா? இப்போ புதுசாக வந்திருக்கிற தாவேகாவையும் தொங்க விட்டு அடிக்கிறோம், சரிங்களா? யார்? எல்லாம் ஒரே தலைவன், ஒற்றை தலைவன், தமிழின தலைவன் பிரபாகரனுக்கு அடுத்து, எங்கள் தலைவர் பிரபாகரனுக்கு அடுத்து தமிழ்நாட்டினுடைய தமிழின தலைவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். என்னைக்கு நீ இயற்கை சார்ந்த வளம் மக்களோட பிரச்சனையை எடுத்து துண்டுச்சீட்டு இல்லாமல் நீ பேசுறியோ அன்னைக்கு தான் நீ களத்தில் இருக்க முடியுமா தவிர, நீ ஒரு சினிமா மோகத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நீ களத்தில் நிற்கிறது சுத்த வேஸ்ட்டு. சரியா? நீ என்னது திமுகவோட மறு உருவம் தான் இந்த TVK. சரிங்களா? இதுக்காக நீங்கள் அண்ணன் தம்பி இந்த என்னோட அக்காமார்கள் தம்பிமார்கள் எல்லாம் வந்து கமெண்டில் வந்து தேவையில்லாமல் கதறாதீங்க. சரிங்களா? மொதல் வந்து உங்கள் அண்ணனை போய் கேளுங்க. உங்கள் அண்ணன் தான் படத்துலேயே சொல்லியிருக்காரு, ஒரு அதாவது ஒரு குழந்தை உருவாக 10 மாதம், ஒரு தலைவன் உருவாக ஒரு யுகம்னே சொல்லியிருக்காரு.
ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு 10 மாசம், ஒரு பட்டதாரி உருவாகிறதுக்கு 3 வருஷம், ஒரு இன்ஜினியரோ டாக்டரோ உருவாகிறதுக்கு 4-5 வருஷம். ஆனா ஒரு தலைவன் உருவாகிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுது.
அப்புறம் என்ன இதுக்கு வேகமாக வந்தோடனே வந்த ஒரு வருஷத்துலேயே சிஎம் ஆகணும்னு நீ ஆசைப்படுற நீ?